கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைமை தாங்கி இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நகர செயலாளர் அருமை சகோதரர் கருப்பன் அவர்களே, மற்றும் அனைத்து கட்சியினுடைய ஒன்றிய நகர நிர்வாகிகளை மற்றும் அனைத்து கட்சி சார்பில் வந்திருக்கக்கூடிய நிர்வாகிகளை, பல்வேறு பொறுப்பு வகிக்கக்கூடிய தலைவர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் என்னுடைய மாலை நேர வணக்கத்தை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நம்முடைய இந்திய நாடு ஒரு ஜனநாயக நாடு. நம்முடைய நாட்டிலே ஆட்சி அதிகாரம் எல்லாம் சட்டத்தின்படி, சட்டத்தின் ஆட்சி தான் நடக்கிறதாக நாம் எல்லாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் இங்கே இந்த அய்யலூரில் ஒரு பேரூராட்சி, இந்த பேரூராட்சியில் ஒரு தனிநபர், அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி கூட கிடையாது. அவருடைய தாயார் ராஜலட்சுமி என்பவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர். இவர் அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கொண்டு பஞ்சாயத்து தலைவருடைய மகன் என்று இந்த பஞ்சாயத்து நிர்வாகத்தில் தலையிட்டு பல்வேறு தில்லுமுள்ளுகளை தொடர்ந்து செய்து இங்கே மக்கள் விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இது பல முறை கண்டிக்கப்பட்டது. எனக்கு முன்பு பேசிய பஞ்சாயத்து கவுன்சிலராக இருக்கக்கூடிய தேமுதிகவுடைய நகர செயலாளர் அருமை அண்ணன் தர்மலிங்கம் அவர்கள் சொன்னார். அவர் ஒரு கவுன்சிலர். என்ன சொன்னார்? அஞ்சு வருஷமா பஞ்சாயத்து கவுன்சில் கூட்டமே நடக்கல, வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூட கூட்டுறதில்லை, அது கேட்க முடியலன்னு சொல்லி. இந்த நிலைமையை நீங்கள் யோசித்து பாருங்கள். இங்கே என்ன நடக்குது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி, உள்ளாட்சி அமைப்பு எப்படி செயல்படுகிறது என்பதை பல முறை மாவட்ட நிர்வாகத்துக்கு கடிதம் மூலம் தெரிவித்திருக்கிறோம். ஏறத்தாழ ரெண்டாயிரத்தி பதிமூணுலேயே பஞ்சாயத்தினுடைய ஆணையர் சென்னையில் இருக்கிறவருக்கு இந்த ராஜ்மோகனுடைய அடாவடித்தனத்தை பற்றி எங்கள் நகர செயலாளர் மூலமாக புகார் அனுப்பியிருக்கார். ஆனால் இதுவரை அந்த ஆணையர்கிட்ட இருந்து நடவடிக்கை இல்லை. இப்போ மே மாதம் தேர்தல் டைமில் ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு. உங்கள் கடிதத்தை, உங்கள் புகாரை நான் வந்து பரிசீலனை பண்ணுறேன், அதுக்கு ஒரு ஆணையம் போட்டிருக்கோம், அங்கே நீங்கள் இந்த மாதிரி முறையில் உங்கள் புகாரை மாற்றி அனுப்புங்க. என்னடா காலம் போன கடைசியில் மூணு வருஷம் கழித்து எதுக்காக இதை ஒப்ப ஒப்பந்தறீங்க வந்து? அதனால் வந்து நாங்கள் அதை அனுப்பலை. நீ மூணு வருஷமாக என்னையா தூங்கிட்டா இருந்தியா? அந்த நிர்வாகத்தில் அதிகார துஷ்பிரயோகம் நடக்குது. அரசாங்க ஆணை இருக்குது, அரசாங்க ஜீவோ இருக்குது. அதாவது பெண் தலைவர்கள் அவருடைய உறவினரோ அவருடைய கணவரோ அப்போ உள்ளே பூந்துட்டு வந்து அதிகாரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அரசாங்க ஜீவோ போட்டிருக்கு. ஆனால் அதுக்கு விரோதமாக இந்த ஆள் செஞ்சுக்கிட்டே இருக்கா. அப்படியே கவுன்சிலை கூட்டுறதில்லை. இங்கே வரக்கூடிய ஈஓ அரசாங்க அதிகாரி என்றாலும் ஏற்கனவே முன்னாடி இருந்த சரவணன் மூணு வருஷம் பல முறை போராடி இருக்கோம். அந்த ஆள் அந்த ஆளுடைய கையால் எடுபடியாக செயல்பட்டு இருக்கான். அப்போ பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய ஊழியர்கள் பஞ்சாயத்து சம்பளத்தில் பஞ்சாயத்து போர்டில் இருக்கக்கூடிய சம்பளத்தை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடிய சிப்பந்திகள் எல்லாரும் அவருடைய வீட்டு வேலை செய்யக்கூடிய எடுபடியாக இருந்துட்டு இருக்காங்க. இப்படி மிக மோசமான நிலையில இருக்கிறது. பஞ்சாயத்துக்கு ஒதுக்கக்கூடிய அரசாங்கத்தில் வரக்கூடிய நிதியெல்லாம் வந்து தன்னுடைய பினாமியை வைத்துக் கொண்டு மணிவாசகம் என்ற ஒரு நபர் பேரில் இப்போ அந்த பாலம் காக்காயம்பட்டி பாலம் கான்ட்ராக்ட் விட்டதாக சொல்லப்படுது. நீ ஏதாவது வந்து உள்ளாட்சி அமைப்பில் ஒரு வேலையை செய்வதற்கு வந்து ஒரு பெரிய தொகை ஒரு கோடி நாற்பது லட்ச ரூபாய்க்கு டெண்டர் விடுறேன்னு சொன்னால் நீ வந்து ஏதாவது பத்திரிகையில் விளம்பரப்படுத்தியிருக்கா, அந்த வேலைக்கு டெண்டரை போகப்பட்டிருக்கா, அது வந்து முறையாக வந்து டெண்டர் பரிசீலனை பண்ணப்பட்டிருக்கா, எத்தனை பேர் கான்ட்ராக்டர் வந்து அதுக்கு மனு போட்டாங்க, என்ன ரேட்டு கொடுத்தாங்க, அதனுடைய மதிப்பீடு என்ன, எல்லாம் அந்த பாலத்துக்கு பக்கத்தில் வைக்கணும் நீ போட்டா எதுவுமே கிடையாது. அது மட்டும் இல்லை, காக்காயம்பட்டி பாலம் மட்டும் இல்லை, இங்கே செஞ்சிருக்கக்கூடிய எல்லா வேலையிலையும் மிகப்பெரிய மோசடியும் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இங்கே இருக்கக்கூடிய அருமையான குளம், விவசாயிகளுக்கு ஒரு வற்றாத நீர் ஊத்த தந்துட்டு இருக்கக்கூடிய இந்த தும்முனி குளத்தை படிப்படியாக சாப்பிட்டுக்கிட்டே வந்துட்டு இருக்காப்புல. இதை மூடி இங்கே இருக்கக்கூடிய விவசாய மக்கள் வந்து இன்றைக்கி அய்யலூர் என்னன்னு சொன்னால் விவசாயத்தில் ஒரு செழிப்பான பகுதி. இங்கே இருக்கக்கூடிய தக்காளி சென்னை வரைக்கும் பெங்களூர் வரைக்கும் பேர் போனது. இன்றைக்கி நிலத்தடி நீரெல்லாம் ஆயிரம் அடிக்கு கீழே போய் தண்ணி இல்லாத ஒரு நிலைமைக்கு காரணம் என்னன்னு சொன்னால் இந்த குளத்தை இந்த பேரூராட்சி கண்ட்ரோலில் இந்த குளம் என்னைக்கு வந்துச்சோ அன்னையிலேருந்து இந்த குளத்தை திங்க ஆரம்பிச்சிட்டாங்க. குளம் காணாமல் போயிட்டே இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக போய் மழை காஞ்சாலும் சரி இல்லை தண்ணி வராத அளவுக்கு எல்லாமே பண்ணி இன்றைக்கு விவசாயிகள் வயிற்றுல அடிச்சுட்டா அப்படி. அதே மாதிரி பொதுமக்களுக்கு ஒதுக்கக்கூடிய நிதியை இவ்வளவு பெரிய பேரூராட்சியில் ஏதாவது ஒரு பொது கழிப்பிடம் இருக்கா, மக்களுக்கு என்ன வசதி செய்யப்பட்டிருக்கு, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பதினஞ்சு வார்டு இருக்குது, பதினஞ்சு வார்டு கவுன்சிலர்களாம் நல்லவங்களாம் சில பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களால வந்து தட்டி கேட்க முடியல. அவங்க கேட்டால் அவங்கள மிரட்டுவது, அடியால் வச்சுக்கிட்டு பண்ணுவது, இந்த மாதிரி ஒரு துஷ்பிரயோகம் வந்து தொடர்ந்து நடக்குது. இப்போ உச்சகட்டமாக இப்போ வந்து வெளிப்பட்டு இது கடைசி நேரத்தில் என்னன்னு சொன்னால் எல்லா கட்சியும் சேர்ந்து நாங்கள் ஒரு மூணு வருஷமாக இதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி என்னன்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்குது. எல்லா கட்சிக்காரங்களும் இதை புரிஞ்சுக்கிட்டு களத்தில் இறங்கியிருக்காங்க. ரொம்ப வாழ்த்து வரவேற்கிறோம். ச சர்வ கட்சிக்கும் என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் வந்து. ஆனால் என்னன்னு சொன்னால் இதை வந்து இந்த போராட்டத்தை வந்து இப்படியே விடக்கூடாது. இந்த போராட்டத்தை வந்து பிசு பிசுத்து போகிறதுக்கு பல்வேறு கையாளுகளை விட்டு மக்களுடைய அறியாமையும் வறுமையையும் பயன்படுத்தி இப்போ காக்காயம்பட்டியிலே எங்கள் ஊர் பாலம் தானே, நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் ஏன் போராடுறீங்கன்னு கேட்குற அளவுக்கு மக்களை என்ன செய்யுது, கொஞ்சம் சில்லற காசை கொடுத்து மக்களுடைய வந்து த புரியாமல் வந்து மக்கள் பேசக்கூடிய அளவுக்கு மக்களை மாற்றி வச்சுருக்காங்க. இந்த நிலைமையை மாறணும். அதே மாதிரி சுப்பையானன் சொன்னார் வந்து, அதாவது பீஸ் கமிட்டின்னு சொல்லிட்டு தாசில்தார் கூப்பிட்டு ஒரு நாடகத்தை போட்டுட்டு இருக்காரு. அதெல்லாம் நடக்காது. ஏன்னா பஞ்சாயத்தை வந்து இதில் இருக்கக்கூடிய ஐந்து ஆண்டுகளாக செய்யப்பட்ட திட்ட வேலை வந்து மதிப்பீடு செய்யப்பட்டு பொதுவான ஒரு கமிட்டி போட்டு ஒரு விசாரணை கமிஷன் போட்டு எல்லா வேலைகளும் வந்து சரியான மதிப்பீடு செய்யப்படணும். பஞ்சாயத்துக்களை வந்து கணக்குகளை தணிக்கை செய்ய சோசியல் ஆடிட்னு சொல்லி ஒரு சட்டம் இருக்குது. அதாவது சோசியல் ஆடிட்னா என்னன்னு சொன்னால் மக்கள் தணிக்கை. இது ஒன்றும் ரகசியம் கிடையாது. மக்களுடைய வரி பணத்தில் செய்யக்கூடிய வேலைகள் வந்து மக்கள் தணிக்கை, பொதுமக்கள் மத்தியில் ஒவ்வொரு வேலையை பற்றி என்ன அதனுடைய மதிப்பீடு, என்ன செய்யப்பட்டிருக்கு, இதை வந்து பரிசீலனை பண்ணி மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் நாங்கள் அடுத்த கட்ட வேறு வேறு போராட்டத்துக்கு போவோம், மறியல் பண்ணுவோம். இன்னும் என்னென்ன வகையில் போராட முடியுமோ கண்டிப்பாக போராடி மாவட்ட நிர்வாகத்துக்கு நிர்வாகம் கொடுப்போம். இது வந்து நிர்பந்தம் கொடுப்போம். இது வந்து எச்சரிக்கை தான். இந்த போராட்டம் என்பது, இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் என்பது மாவட்ட நிர்வாகத்துக்கு எச்சரிக்கை. இது வரைக்கும் நாங்கள் ஒரு வாரம் ஆகி போச்சு. ஏழாம் தேதி அன்னைக்கு பாலம் இருந்துச்சு, இன்னைக்கு தேதி பதினஞ்சு. இது வரைக்கும் என்னன்னு சொன்னால் மாவட்ட ஆட்சியர் கண்டுக்கவே இல்லை. என்னையா நடவடிக்கை எடுத்தீங்க? தாசில்தார் வந்து எனக்கு அதிகாரம் இல்லைன்றார். கான்ட்ராக்ட்காரரை கூப்பிடு, ஈஓ கூப்பிடுன்னு சொன்னால் எனக்கு அதிகாரம் இல்லைன்னார். அப்புறம் எதுக்கு நீ தாசில்தாரா இருக்க? உனக்கு அதிகாரம் இல்லை இல்லை, அப்புறம் நீ எதுக்கு எங்களை கூப்பிட்டு பேசுகிற வந்து? அதனால வந்து அதிகாரம் உள்ள நபர் மாவட்ட ஆட்சியர் வரணும். அய்யலூர்லேயே பேர் பீஸ் கமிட்டி போடு, மக்கள் மத்தியில் ஒரு மண்டபத்தில் போடு, பொதுமக்களும் கூட பார்க்கட்டும், நாங்கள் என்ன குறை சொல்கிறோங்கிறத விசாரிங்க. விசாரித்து நடவடிக்கை இல்லை எடுக்கலைன்னு சொன்னால் இந்த போராட்டம் ஓயாது ஓயாது தொடரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பெட்ரோல் போட போகிறேன்.